அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று கைகளில் தவழ்வது உதயன் பேப்பர். முச்சந்தி முரளியோடு ஆரம்பிக்கின்றேன். ஒரே ஒரு மழைதான் நாடை இப்ப நடுங்கிக் கொண்டிருக்கு. ஒரே ஒரு மழைதான் நாடை இப்ப நடுங்கிக் கொண்டிருக்கு. வாருங்கள், ஆசிரியர் தலையங்கத்துக்கு செல்லலாம். எங்கு பார்த்தாலும் இப்போது எலிக்காய்ச்சல், எலிக்காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல் எல்லாத்தையும் தாண்டி இப்போ எலிக்காய்ச்சலாம் எல்லா இடம் பரவி கொண்டிருக்குது. பத்திரிகையிலும் எலிக்காய்ச்சல் பற்றி தான், சமூக வலைத்தளங்களிலும் எலிக்காய்ச்சல் பற்றி தான் பேசப்படுகின்றது. இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்களும் எலிக்காய்ச்சலை பற்றி தான் சொல்லப் போகின்றது. வாருங்கள், பார்க்கலாம். நன்றி. எலிக்காய்ச்சலை எதிர்கொள்ள வடக்கு மாகாணத்திலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் எலிக்காய்ச்சல் தொற்றால் மரணங்கள் அதிகளவில் பதிவாகி இருக்கின்றன. நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சலால் கடந்த மாதத்தில் மட்டும் 9,000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் 200 பேர் வரையில் உயிர் இழந்துள்ளனர் என்பதும் சுகாதாரத்துறையினரின் தரவுகள். முன்னெப்போதும் இல்லாத வகையில் வடக்கில் பிரதானமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் தொற்றால் மரணங்கள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் அதிக அவதானத்தை செலுத்த வேண்டிய விடயமாக இது மாறியிருக்கின்றது. கடந்த வாரங்களில் வடக்கில் கொட்டி தீர்த்த மழையால் வயல் நிலங்களிலும் ஏனைய தாழ் நிலங்களிலும் வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. இதுவே எலிக்காய்ச்சல் தொற்று பரவ பிரதான காரணமாக இருக்கின்றது. எலிக்காய்ச்சல் பாக்டீரியா தொற்றுக்களால் ஏற்படுகின்றது. எலியின் சிறுநீர், சளி போன்றவற்றின் வழியான பாக்டீரியா தொற்றுக்களால் இது மனிதர்களிடையே பரவுகின்றது. இந்த காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, கண் சிவத்தல், வாந்தி குமட்டல் போன்ற அறிகுறிகள் தென்படும் என்கின்றன மருத்துவ தரவுகள். வடக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாக காய்ச்சல் காரணமாக உயிர் இழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளிலேயே எலிக்காய்ச்சல் தொற்று ஏற்பட்டுள்ளமை உறுதியாகி இருக்கிறது. துறை ஆதார மருத்துவமனையிலேயே அதிகளவானோர் காய்ச்சலுடன் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். எலிக்காய்ச்சலை தாண்டிய வைரஸ் தொற்றுக்கள் ஏதேனும் பரவுகின்றதா என்ற ஆய்வுகளும் மருத்துவத்துறையால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு மருத்துவத்துறைக்கு அப்பால் பொதுமக்களும் இசைந்தோட வேண்டியது கட்டாயம். காய்ச்சல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டிய அதே நேரம் தொற்றில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான சுகாதார வழிமுறைகளையும் கைக்கொள்ள வேண்டும். வயல்களில் இறங்கி வேலை செய்யும் விவசாயிகள் வேறு தேவைகளுக்காக வயல்களில் இறங்கும் எவருக்கும் இந்த நோய் தொற்றுக்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளன.
எலிக்காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளாக எலிகளை கட்டுப்படுத்தல், வயல்களை சூழவுள்ள பிரதேசங்களை சுத்தமாக பேணுதல், தண்ணீர் தேங்கி நிற்காது வழிந்தோடுவதற்கான வழிகளை ஏற்படுத்தல், உடலை சுத்தமாக கழுவுதல் போன்ற வழிமுறைகள் குறிப்பிடப்படுகின்றன. தனிநபர் சுகாதாரத்தை சரியாக பேணுவதன் ஊடாக இந்த தொற்று பரவுவதை தடுக்க முடியும். தேவையற்ற அனர்த்தங்களை தடுப்பதற்கு பொதுமக்கள் இந்த விடயத்தில் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வது அவசியம். கடந்த காலங்களில் மழைக்காலம் ஆரம்பித்தால் வடக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு தொற்று ஒரு பெரும் பிரச்சினையாக இருந்தது. மழை வெள்ளம் காரணமாக பெருகும் டெங்கு நுளம்புகளை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் ஒவ்வொரு ஆண்டும் யாழ்ப்பாணம் மாவட்டம் டெங்கு தொற்று அபாய வலயமாகவே இருந்தது. ஆனால் இம்முறை டெங்கு தொற்றுக்கு மேலதிகமாக அபாயமிக்க எலிக்காய்ச்சல் தொற்று இனங்காணப்பட்டிருப்பது சுகாதாரத்துறையினருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பது நிச்சயம். ஆதலால் பொதுமக்களும் தங்களால் இயலுமான முயற்சிகளை மேற்கொள்வது நிலைமையை சமாளிக்க உதவும். நன்றி. நாங்களும் மேற்படி சுகாதார முறைகளை பின்பற்றி ஆரோக்கியமாக சுகமாக வாழ்வோம். இந்த எலிக்காய்ச்சலை விரட்டி அடிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.